ஸ்ரீ குருபியோ நக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று பிரதோஷ நாள் பிரதோஷ வேளையில் திருஞான அருளிய திருநேற்று பதிகம் கேளுங்கள் இது பிணி தீர்க்கும் பதிகம் எவ்விதமான நோய்களாக இருந்தாலும் இந்த பதிகத்தை பாடும்பொழுது சிவபெருமானே நம் நோய் தீர்க்கும் மருந்தாக மாறி வருவார் என்பது நம்பிக்கை தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் வெற்றி கொள்ளலாம் இந்த பதிகம் சொல்லி பிரதோஷ தினத்தில் ஈஷனை வணங்குவதால் திருநீரு அணிபவர்களை எந்தவிதமான தீய சக்திகளும் நெருங்காது என்பது ஐதீ அதுபோல திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிய இந்த திருநேற்று பதிகம் சொல்பவரை தீய சக்திகளும் நெருங்காது மேலும் எத்தகைய கொடிய நோய்களும் அண்டாது நோய்கள் வராமலும் காத்திடும் குறிப்பாக வெப்பு நோயை தீர்க்க வல்லது ருத்ராட்சத்தை போல் திருநீரும் சிவஸ்வரூபமாக பார்க்கப்படுகிறது பன்னேறு திருமுறைகளில் இரண்டாம் திருமுறை திருஞான சம்பந்தரால் அருளப்பட்டது அதில் உள்ள திருநீற்று பதிகம் திருநீரின் பெருமைகளையும் சிவபெருமானின் பெருமைகளையும் போற்றி எழுதப்பட்டது இதை தினமும் பாராயணம் செய்து பலன் பெற்றோர் பலர் பிணியால் பாதிக்கப்பட்டவருக்காக அவரது உறவினர்களும் சொல்லலாம் சிறிது விபூதியை சுவாமி முன் வைத்து இந்த பதிகத்தை ஓதிய பின் அந்த விபூதியை பாதிக்கப்பட்டவருக்கு பூசி விடுவதாலும் பலன் நிச்சயம் தற்போது கோடைக்காலம் வேறு உஷ்ணத்தால் வரக்கூடிய வெப்பு நோய்கள் அம்மை காய்ச்சல் போன்ற விஷயங்களை எளிதாக தீர்க்க வல்லது இந்த பாடல் இதை சொல்லும்போது ஷபருமணி நம் நோய் தீர்க்கும் மருந்தாக மாறிவிடுவார் என்பது நம்பிக்கை தினமும் காலை மாலையில் நெற்றியில் திருநீறு பூசி இந்த பாடலை பாட ஆரோக்கியம் மேம்படுவது உறுதி இந்த பிரதோஷ நாளில் நாம் இந்த திருநேற்று பதிகம் பாடி பலன் பெறுவோம் தீராத நோயையும் நொடியில் தீர்க்கும் திருஞான சம்பந்த அருளிய திருநேற்று பதிகம் மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆளவாயன் திருநீரே செந்துவர் வாயுமை பங்கண் திரு ஆளவாயன் திரு நீரே வேதத்தில் உள்ளது நீரு வெந்துயர் தீர்ப்பது நீரு போதம் தருவது நீரு புண்மை தவிர்ப்பது நீரு ஓத தகுவது நீரு உண்மையில் உள்ளது நீரு சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திரு நீரே புனல் வயல் சூழ்ந்த திரு ஆளவாயம் திருநீரே முத்தி தருவது நீரு முனிவர் அணிவது நீரு சத்தியமாவது நீரு தக்கோர் புகழ்வது நீரு பத்தி தருவது நீரு பறவையினியது நீரு சித்தி தருவது நீரு திரு ஆளவாயன் திருநீரே சித்தி தருவது நீரு திரு ஆளவாயன் திருநீரே நீரே காணயினியது நீரு கவினை தருவது நீரு பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு மானம் தகைவது நீரு மதியை தருவது நீரு சேணம் தருவது நீரு திரு ஆளவாயன் திருநீரே சேனம் தருவது நீரு திரு ஆளவாயன் திரு நீரே பூசையினியது நீரு புண்ணியமாவது நீரு பேசியது நீரு பெரும் தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு வந்தமதாவது நீரு தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயன் திருநீரே தேசம் புகழ்வது நீரு திரு ஆளவாயன் திரு நீரே அறுத்தமதாவது நீரு அவலம் அறுப்பது நீரு வருத்தம் தணிப்பது நீரு வானம் அளிப்பது நீரு பொருத்தமதாவது நீரு புன்னியர் பூசும் நீர் திருத்தக மாளிகை சூழ்ந்த திரு ஆளவாயன் திருநீரே திருத்தக மாளிகை சூழ்ந்த திருஆளவாயன் திருநீரே எயிலது வட்டது நீரு விருமைக்கும் உள்ளது நீரு பயிலப்படுவது நீரு பாகியமாவது நீரு துயிலை தடுப்பது நீரு சுத்தமதாவது நீரு அயிலை பொலிதறு சூழ திரு ஆளவாயன் திருநீரே அலை பொலிதரு சோழ திரு ஆளவாயன் திருநீரே ராவணன் மேலது நீரு தகுவது நீரு பரவணமாவது நீரு பாவமறுப்பது நீரு தரவணமாவது நீரு தத்துவமாவது நீரு அரவணங்கும் திருமேனி ஆலவாயன் திரு நீரே அரவணங்கும் திருமேனி திரு ஆளவாயன் திருநீரே மாலோடு அயனறியாத வண்ணமுள்ளது நீரு மேலு தேவர்கள் தங்கள் மெய்யது வெண் பொடி நீரு உடம்பிட தீர்க்கும் இன்பம் தருவது நீரு ஆலமதுண்டமிடற்றம் ஆலவாயன் திருநீரே ஆலமதுண்டமிடற் ரம் திருநீரே குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீரு கருதயினியது நீசைப்பட்ட பொருளும் தகையது நீரு அண்டது அவர் பணிந்தேத்தும் ஆலவாயன் திருநீரே அண்டத் அவர் பணிந்தேத்தும் திரு ஆளவாயன் திருநீரே ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் கோசுரன்யான சம்பந்தன் தேற்றி தென்னனுடனு தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே